ஹாய் ஆல், இப்போ நம்ம சங்க இலக்கியங்களுள் ஒன்றான குறுந்தொகை பற்றி பார்க்க போகிறோம். 11th std third unit. So இந்த லெசனில் எதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா, அன்பும் அறனும் விளையும் திருமண வாழ்வை தலைவி விரும்புவதையும், இரு மனம் இணையும் திருமணத்தை உறுதி செய்ய இரு வீட்டார் முனைவதையும் அகத்திணை இலக்கணத்தின் இலக்கியமாய் விளங்கும் குறுந்தொகை பாடல் வழி காட்சிப்படுத்துகிறது. ஸோ இதில் வந்து தலைவன் தலைவி திருமணம் செய்யணும்னு விருப்பப்படுறாங்க. பட் அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்றது தான் இந்த செய்யுள் பாடலில் வந்து இருக்கும். ஸோ அது இந்த பாடலை எழுதியது வெள்ளி வீதியார். வெள்ளி வீதியார் எழுதிய 146வது பாடல் தான் பாடப்புத்தகத்தில் இருக்குது. ஸோ இதோடைய இன்றைய கால பதிப்பு என்னன்னு பாருங்கள். தோழி நீ வாழி, நான் அறிய ஒன்று சொல், உன் இதயம் உள்ளவன் தான் முயன்று தேடி இன்று கொடுத்த ஈடிலா பரிசம் நன்று நன்றென நம்மூர் பொது அவையில் சொன்ன முது பெரும் சான்றோர் போல் பிரிந்தோரைச் சேர்ப்போர் இருந்தாரோ அன்றும். ஸோ இது வந்து இந்த காலத்துக்குரிய விளக்கம். ஆக்சுவலி இந்த பாடலினுடைய விளக்கம் என்னென்னா, இங்கே பாருங்கள். ஊர் மக்களின் அவையில் முன்பு பலமுறை தலைவனின் பரிசு பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. தலைவி இன்றோ தலைப்பாகை அணிந்து கையில் தண்டுடன் இருக்கும் முதியவர்கள் மூலமாக தலைவன் போதுமென்று சொல்லத்தக்க அளவு பரிசப் பொருட்களை கொண்டு வந்து அவை முன் வைத்துள்ளான். அதாவது மனம் பேசச் செய்துள்ளான். அவையில் இருந்த தலைவியின் உறவினரும் கண்டு நன்று நன்று என்று கூறி மகிழ்ந்தனர். நம்முடைய ஊரில் முன்பெல்லாம் பரிசத்தொகை போதவில்லை என்பதற்காக பிரித்துவிடப்பட்ட தலைவன் தலைவியரை போதிய பரிசத்தொகை கிடைத்தவுடன் சேர்த்து வைப்போர் இருந்தனர்தானே என்று தோழி கூறுகிறாள். ஸோ இது வந்து ஒரு தோழி தலைவியிடம் கூறுவது. இப்பாடல் நேரிசை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. சரிங்களா? ஸோ இதனுடைய திணை வந்து குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணை துறை வந்து தலைவன் சான்றோரை தலைவியின் தமர்பால் மனம் பேசி வர விடுப்ப தம் தமர் மறுப்பாரோ என்று அஞ்சிய தலைவியை நோக்கி தலைவன் வரைவை நமர்னா இங்கே சான்றோர் ஏற்றுக்கொண்டனர், நீ கவலை ஒழிவாயாக என்று தோழி கூறியது.
இதனுடைய துறை விளக்கம் என்னென்னா, தலைவன் தலைவியை மணம் முடிப்பது பற்றி பேச சான்றோரை அனுப்புகிறான். தலைவி அப்போது எங்கே தன் பெற்றோர் மணம் பேச மறுத்து விடுவார்களோ என்று கலங்குகிறாள். இந்நிலையில் தோழி அவர்களிடம், அதாவது அந்த தலைவியிடம், தலைவனின் தரப்பை தலைவியின் பெற்றோர் ஏற்று கொண்டனர் என்று தேற்றுகிறாள். இதுதான் இந்த பாடலினுடைய குறிப்பு. இலக்கண குறிப்பு பாருங்கள். பிரிந்தோர் வினையால் அணையும் பெயர், நன்று நன்று அடுக்கு தொடர். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். பிரிந்தோர் பிரி கூட்டல் இத்து இந்தானது கூட்டல் இத்து கூட்டல் ஓர். பிரி பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, ஓர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து புணர்ச்சி விதி. தண்டுடை தண்டு கூட்டல் உடை, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஸோ தண்டு டூவில் இருக்கிற இட்டு கூட்டல் ஊவில் இருக்கிற ஊ மெய்யை விட்டு ஓடியது. ஸோ தண்டு it the in it கூட்டல் உடை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அதனால் இட்டு கூட்டல் உ டு என்றாகி தண்டுடை என்றானது. சரிங்களா? இப்போது நூல்வெளி பார்க்க போகிறோம். குறுந்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. கடவுள் வாழ்த்து நீங்கலாக அகத்திணை சார்ந்த பாடல்கள், அகத்திணை சார்ந்த 401 பாடல்களை உடையது. நல்ல குறுந்தொகை என சிறப்பித்து உரைக்கப்படுவது. ஸோ மொத்தம் 401 பாடல்கள் இருக்குது கடவுள் வாழ்த்து நீங்களாக. ஸோ கடவுள் வாழ்த்து சேர்த்தா 402 குறுந்தொகையில். சரிங்களா? உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல். ஆதலால் இந்நூலே முதல் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. இந்நூலை தொகுத்தவர் பூரிக்கோ ஆவார். இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் ஆவார். வெள்ளி வீதியார் சங்ககால பெண் புலவர்களுள் ஒருவர். சங்கத்தொகை நூல்களில் 13 பாடல்கள் இவரால் பாடப்பட்டவை. சரிங்களா? இதில் வந்து நல்ல குறுந்தொகை, மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன, குறுந்தொகையில் மொத்தம் எத்தனை பாடல்கள், அதை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்றது வந்து பரீட்சைக்குரிய கேள்விகள். அது மாதிரி பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு, சொல்லும் பொருளும், என்ன வகை இது, நேரிசை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது, குறிஞ்சி திணை, அதெல்லாம் வந்து குறிப்புகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாயிண்ட்ஸ். சரிங்களா?
அதே மாதிரி இதே இது வந்து 9th ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனில் வந்து இருக்குது. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறுந்தொகை, சேம் குறுந்தொகையே 9th and 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போது 9th standard. ஓகேயா? இப்போ வந்து 9th standard தமிழில் 9th லெசனில் குறுந்தொகை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 11th standard third லெசனில் குறுந்தொகை பார்த்தோம். இது 9th standard 9th lesson. இந்த குறுந்தொகை பாடலை பாடியது வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அது வந்து வெள்ளி வீதியார் இயற்றியது பார்த்தோம். இது வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்றவர் எழுதுனது. சரிங்களா? இந்த பாடலில் வந்து நமக்கு பாடப்பகுதியாக இருக்கிறது 37வது பாடல். பெருங்கடுங்கோ எழுதின பாடல்களில் 37வது பாடல். இந்த பாடலின் சுருக்கம் இங்கே பாருங்கள். பேரன்பு உடையவன் பெரிதுனக்கு தருவான், பொருள் தேடச் சென்றவன் பறந்தோடி வருவான், பசித்தீ அணைக்க மெல்லிய யாமரக் கிளையொடித்து உதவும் யானை காட்சியே உன் நினைவு தூவி இங்கவனை அழைத்து வரும், மலரினும் மெல்லியலே மனக்கவலை கொள்ளாதே அப்படின்றது இந்த காலத்துக்குரிய பெயர்ப்பு. இது வந்து திணை வந்து பாலை திணை, துறை வந்து தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவியை ஆற்றியது. சரிங்களா? இப்போ சொல்லும் பொருளும், அதுக்கு முன்னாடி பாடலின் பொருள் பார்த்துட்றோம். இந்த குறுந்தொகை பாடல் பெருங்கடுங்கோ எழுதின குறுந்தொகை பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோழி தலைவியிடம், தலைவன் உன்னிடம் மிகுந்த விருப்பமுடையவன், அவன் மீண்டும் வந்து அன்புடன் இருப்பான். பொருள் ஈட்டுவதற்காக பிரிந்து சென்ற வழியில் பெண் யானையின் பசியை போக்க பெரிய கைகளை உடைய ஆண் யானை மெல்லிய கிளைகளை உடைய யா மரத்தின் பட்டையை உரித்து அதிலுள்ள நீரை பருகச் செய்து தன் அன்பை வெளிப்படுத்தும். அந்த காட்சியை தலைவனும் காண்பான். அக்காட்சி உன்னை அவனுக்கு நினைவுபடுத்தும். எனவே அவன் விரைந்து உன்னை நாடி வருவான். வருந்தாது ஆற்றி இருப்பாயாக என்று கூறினாள். இப்பாடலில் இறைச்சி அமைந்துள்ளது. ஸோ பிரிந்து சென்ற தலைவன் மீண்டும் வருவான் என்று தோழி தலைவியிடம் ஆற்றுதலுக்கான பாடல் இது. மொதல் குறுந்தொகை பாடலில் என்ன பார்த்தோம்? திருமணம் பேசுவதற்காக சான்றோரை தலைவன் அனுப்பி இருந்தான். அவன் அனுப்பிய சான்றோர்கள் கொண்டு வந்த பரிச பொருட்களை ஏற்றுக்கொண்டு பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்தனர். அதனால் நீ வருந்தாதே என்று தோழி தலைவியிடம் கூறியது. சரிங்களா? அது வந்து குறிஞ்சி திணை, இது வந்து பாலைத்திணை.
ஏன்னா பிரிஞ்சிட்டாங்க, பிரிஞ்சு இருக்கிறாங்க இல்லையா, அது தேற்றுவதற்காண்டி பாடுறது அப்படிங்கிறது வந்து பாலைத்திணையில் வந்து வருது. அடுத்து இலக்கண குறிப்பு. கலை இய சொல்லிசை அளபெடை, பெருங்கை மென்சினை பண்புத் தொகைகள், பொலிக்கும் செய்யும் என்னும் வினைமுற்று, பிடிபசி ஆறாம் வேற்றுமைத் தொகை, அன்பின பலவின்பால் அஃறிணை வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். உடையர் உடை கூட்டல் ஈ கூட்டல் அர் உடை பகுதி ஈ சந்தி உடம்படுமை அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. பொலிக்கும் பொலி கூட்டல் இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் உம் பொலி பகுதி இக்கு சந்தி இக்கு எதிர்கால இடைநிலை உம் வினைமுற்று விகுதி. இந்த பாடலை இயற்றியவர் பெருங்கடுங்கோன்னு பார்த்தோம் இல்லையா, இதே தான் குறுந்தொகை பற்றின குறிப்புகள் இதில் இருக்குது. 8 தொகை நூல்களுள் ஒன்று குறுந்தொகை. இது தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறுகிறது. கடவுள் வாழ்த்து நீங்கலாக 401 பாடல்களை கொண்டது. இதன் பாடல்கள் 4 அடி சிற்றெல்லையும் 8 அடி பேரெல்லையும் கொண்டவை. 1915ஆம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார். நமக்கு பாடமாக வந்துள்ளது 37வது பாடல் ஆகும். இப்பாடலின் ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர் சேர மரபைச் சேர்ந்த மன்னர். கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்று அழைக்கப்பெற்றார். சரிங்களா? ஸோ இதில் வந்து அந்த 401 பாடல்கள், 4 அடி முதல் 8 அடி வரை அளவீடு, அப்புறம் முதல் முதலில் பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கனார் 1915ஆம் ஆண்டு. அப்புறம் இந்த ஆசிரியர் பற்றி பாலை பாடிய பெருங்கடுங்கோ ஏன் பாலை என்று அழைக்கப்பெற்றார் என்றால் கலித்தொகையில் பாலைத்திணையை பற்றி பாடியதால். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இப்போது குறுந்தொகை பாடல்கள் நாம் தமிழ் டெக்ஸ்ட் புக்ஸில் எந்தெந்த லெசனில் இருக்குதுன்னு பார்த்தோம். 9th ஸ்டாண்டர்டில் ஒரு 9th லெசன்லேயும் 11th ஸ்டாண்டர்டில் 3rd லெசன்லேயும் குறுந்தொகை பற்றிய குறிப்புகள் வந்து இருக்குது. 2 பாடல்களும் பார்த்துருக்கோம். அதனுடைய சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், அதே மாதிரி என்ன திணை என்ன துறை அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருக்கோம். நூல்வெளி குறிப்புகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து புக்கு இல்லாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாராலையும் புக்கு வாங்க முடியாது இல்லையா? ஸோ இது வந்து நேரடியாக அப்படியே டெக்ஸ்ட் புக்ஸில் இருக்கிறதையே ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஹைலைட் பண்ணியிருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் நோட்ஸ் எடுத்து எழுதிக்கிட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.